புதன்கிழமை அன்று அமெரிக்கா ஜனாதிபதி donaldtrump விடுதலை நாள் என அழைத்த ஒரு நிகழ்வின் பகுதியாக பெரும் வரிகள் விதித்தார். இது உலகளாவிய பொருளாதாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ட்ரம்பின் இந்த வரிகளின் நோக்கம் முழுமையாக தெளிவாக இல்லை. தனது உரையில் அவர் பல்வேறு காரணங்களை கூறினார். அவற்றில் அமெரிக்க உற்பத்தித் துறையை மறுசீரமைத்தல், அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறையை குறைத்தல் மற்றும் தேசிய கடனை அடைப்பது ஆகியவை அடங்கும். ஆனால் இவை முழுமையாக நம்பத்தகுந்ததாக தெரியவில்லை. ஏனெனில் இந்த வரிகளின் முதன்மை விளைவு மந்த நிலையாக தான் இருக்கும். அதனால் சில அரசியல் விமர்சகர்கள் இது ஒரு ஆழமான தந்திர பயணத்தின் பகுதியாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். குறிப்பாக அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைத்தல் மற்றும் அமெரிக்காவின் கடனை மறுசீரமைத்தல் என்பதே உண்மையான நோக்கமாகலாம். இது மிகவும் அபத்தமாக இருக்கலாம் என நினைக்கலாம். ஆனால் இதுதான் ட்ரம்பின் பொருளாதார ஆலோசகராக இருந்த ஸ்டீவன் மோரன் கூறிய ஒரு யோசனை. அவர் எழுதிய ஒரு பயனர் கையேடு உலக வர்த்தக அமைப்பை மறுசீரமைப்பதற்கான என்ற ஆய்வுக் கட்டுரையில் ட்ரம்ப் இதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதனால் இந்த காணொலியில் மோரனின் மாபெரும் திட்டம், இதை மரா லாகோ உடன்பாடு என்று கூறப்படுவதையும் இது நடைமுறைக்கு வருமா என பார்ப்போம். மோரனின் திட்டம் கடன் நெருக்கடியின் பின்னணி. அமெரிக்காவின் தேசிய கடன் தற்போது உள்நாட்டு மொத்த உற்பத்தி GDPயின் 123% உயர்ந்துள்ளது. மேலும் 2024இல் அமெரிக்கா அதன் GDPவின் 6.4% அளவுக்கு பற்றாக்குறை கொண்டு செயல்பட்டது. இது OECD நாடுகளுக்குள் இஸ்ரேலை தவிர எதிலும் அதிகமானது. மற்ற அனைத்து முன்னேற்றப்பட்ட நாடுகளின் சராசரி பற்றாக்குறை 2% மட்டுமே. இந்த நிலைமை கடன் சுழற்சி எனப்படும் நிலையை உருவாக்கிவிட்டது. இதன் விளைவாக கடன் மீதான வட்டி செலவுகள் கூடுவதால் கூடுதல் கடன் வாங்க வேண்டும். இது மேலும் வட்டி செலவை அதிகரிக்கும். இந்த நிலைவே ஒரு கடன் சுழற்சி. இது இன்னும் மோசமாக இருக்கப் போகிறது. ஏனெனில் ரிப்பப்ளிக்கன் கட்சியின் சமீபத்திய பட்ஜெட் திட்டம் கூடுதல் கடன் சேர்க்கும். அதே நேரத்தில் அமெரிக்கா கடந்த 5 மாதங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக கடன் வாங்கியுள்ளது என அமெரிக்க அரசு பொருளாதாரத்துறை அறிவிக்கிறது. இந்த பிரச்சனையை தீர்க்க மோரன் டாலரின் மதிப்பை குறைக்க டீவாலுவேஷன் வேண்டும் என்று முன்மொழிகிறார். டாலர் மதிப்பை குறைப்பது டீவாலுவேஷன் ஏன் இது முக்கியம்? மோரன் தனது ஆய்வுக் கட்டுரையில் அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறையை சரிசெய்ய டாலரின் மதிப்பு 15% குறைக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார். இதே கருத்தை ட்ரம்ப் 2024 ஜூலை மாதம் ப்ளூம்பர்க் நிருபர்களிடம் கூறியுள்ளார். அவர் அமெரிக்க டாலரின் வலிமை ஒரு பெரிய கரன்சி பிரச்சனையாக உள்ளது என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மற்றும் அவரது ஆலோசகர்கள் டாலரின் வலிமை அமெரிக்க உற்பத்தி துறைக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று கருதுகின்றனர். ஏனெனில் அமெரிக்காவின் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட்ஸ் குறைகிறது. அமெரிக்க பொருட்கள் பிற நாடுகளுக்காக மிக விலையுயர்ந்ததாகி விடுகிறது. அமெரிக்கா அதிகமான இறக்குமதி இம்போர்ட்ஸ் செய்கிறது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கிறது. ஆனால் டாலரின் மதிப்பு குறைப்பது இரண்டு பெரிய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். அமெரிக்க அரசு பத்திரங்களின் மதிப்பு குறையும். அமெரிக்க அரசு கடன்தாள் வாங்கிய முதலீட்டாளர்களுக்கு இதன் மதிப்பு குறையலாம். டாலர் உலகளாவிய சேமிப்பு கருவியாக இருக்கும் அந்தஸ்து ரிசர்வ் கரன்சி ஸ்டேட்டஸ் குலையும். இதனால் உலக நாடுகள் அமெரிக்க டாலர் மீதான நம்பிக்கையை இழக்கலாம்.
மோரனின் தீர்வு மரா லாகோ உடன்பாடு. மோரன் 1985இல் நடந்த பிளாசா அக்கார்ட் உடன்பாட்டை மறு உருவாக்கம் செய்ய முயல்கிறார். அப்போது அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து அமெரிக்க பொருளாதாரத்தை மீண்டும் மேம்படுத்த ஒப்பந்தம் செய்தன. அதே மாதிரியான ஒப்பந்தம் அமைக்க வேண்டும் என மோரன் பரிந்துரை செய்கிறார். இதன்படி அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக தொடர்புடைய நாடுகள் தங்களின் நாணய மதிப்பை உயர்த்த வேண்டும். இதன் மூலம் டாலரின் மதிப்பு குறையும். மேலும் அமெரிக்கா தனது கடன் பத்திரங்களை ரீஸ்கெடியூல் செய்யும், அதாவது கடனை தள்ளி போடுவது. இதற்கு 100 ஆண்டுகளுக்கு மட்டும் திருப்பி செலுத்தும் செஞ்சுரி பாண்ட்ஸ், முடிவு காலம் இல்லாத பெர்பெச்சுவல் பாண்ட்ஸ் ஆகியன பயன்படுத்தலாம். இதனால் அமெரிக்கா தனது கடன் செலுத்தும் பளுவை தள்ளி வைக்கலாம். இது உண்மையில் செயல்படுமா? சில காரணங்களால் இந்த திட்டம் செயல்படுவது கடினம். 1985இல் அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக தொடர்புகள் அதன் ஆலைஸ் இருந்தன. ஆனால் இப்போது அமெரிக்காவின் பெரிய வர்த்தக தொடர்பு சீனா. மேலும் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவின் போக்கை நம்ப முடியாது. சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் இந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள். அமெரிக்கா தனது கடன் பத்திரங்களை தள்ளி வைக்க எளிதாக முடியாது, ஏனெனில் அதில் 75% உள்நாட்டு முதலீட்டாளர்களிடம் உள்ளது. மோரன் மற்றும் ட்ரம்பின் திட்டம் சாத்தியமான ஒரு விஷயம் என்றாலும் உண்மையில் இது செயல்படுமா என்பது பெரிய கேள்வி. இது உலகளாவிய பொருளாதாரத்தை மறுசீரமைக்கும் 4 டீசஸ் எடுப்பதாக இருக்கலாம்.